அனைவருக்கும் வணக்கம். ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு அடுத்த ஏழு நாட்கள் எப்படி அமையப் போகிறது, ஜனவரி மாதம் முதல் வாரம் எப்படி அமையப் போகிறது, புத்தாண்டின் முதல் ஏழு நாட்களாக இருக்கக்கூடிய ஒன்று முதல் ஏழாம் தேதி வரைக்கும் எப்பேற்பட்ட மாறுதலானது நிகழ இருக்கிறது என்பதை பார்க்கலாம். எந்த ஒரு செயலை செய்தாலும் யாருக்கும் பாதிப்பு வராத வகையில் பொறுப்பாக செயல்படக்கூடிய ஐந்து என்ற தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் எப்படி அமையப் போகிறது என்று பார்த்தால் பல்வேறு முக்கிய காரியங்கள் சுலபமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் இந்த வாரத்தில் இருக்குங்க. எனவே மன மகிழ்ச்சி அதிகரிப்பதற்கான வாய்ப்பும் மனோதிடம் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கிறது. மேலும் பல்வேறு விதமான நன்மைகளை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாங்க. பெரிய அளவிற்கு பின்னடைவு நிச்சயமாக ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு இல்லை. மேலும் செல்வம் சேருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கூடுதலாக கிடைக்க போகிறது. புதிதாக வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற யோகம் கிடைக்க இருக்குங்க. பணம் தேவையை விட அதிகமாக வருவதால் சேமிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக அமையும். தொழிலை விரிவுபடுத்துவது போன்ற விஷயங்கள் மிக சாதகமாக அமைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிலும் பெண்மணிகளுக்கு மிக எதிர்பாராத வகையில புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டிருக்குங்க. அது மட்டுமல்லாது பெண்மணிகள் அவசரமாக முடிவெடுப்பதை தவிர்த்து விடுங்க. பல ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபடும் போது மிகப்பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. பெண்மணிகள் எதிர்பாராத தொழில் முனைவோர் ஆவதற்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் கூட இருக்கிறது. மேலும் இந்த வாரத்தில் சற்று உடல் நலத்தில் கூடுதல் கவனம் செலுத்துங்க. உடல் நலம் சார்ந்த விஷயங்கள்ல எதிர்பாராத சிரமத்தை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள் என அனைவர் மத்தியிலும் பெரிய அளவிற்கு கருத்து வேறுபாடுகள், கருத்து மோதல்கள் இல்லாத ஒரு வாரமாக அமைய போகிறதுங்க. உடல்நல ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல சற்று விழிப்புணர்வுடன் செயல்படுங்க. இருப்பினும் பெரிய அளவிற்கு எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. அரசியல் துறையில் உள்ளவர்கள் கோபத்தை தவிர்த்து ஆக்கப்பூர்வமான செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா மக்களின் மத்தியில் பேர்புகழ் கிடைப்பதோடு பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றம் பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில முன்னேற்றம் பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிச்சயமாக ஏற்பட்டிருக்கிறது. கலைத்துறையினருக்கு நல்ல பல புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையினருக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் பூர்த்தியாவதோடு மகிழ்ச்சி கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைகிறது. ஐந்து பதினான்கு இருபத்தி மூன்று ஆகிய தேதிகளில் பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த விஷயங்கள் அனைத்தும் செய்து முடிப்பதனுடன் மிகப்பெரிய அளவிற்கு நன்மை கிடைக்கக்கூடிய வாரமாக அமைகிறது. மேலும் சிறந்த நன்மையை பெறுவதற்கு வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதம் இருந்து அருகாமையில் உள்ள நரசிம்மர் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்யும் போது அதீத நன்மை நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.